கடந்த 20 நாட்களாக BIGG BOSS தான் இணையத்தில் hot topic. Julie, Gayathri, Oviya, Ganja Karuppu, Aarthi, Bharani, Snehan என BIGG BOSS பிரபலங்கள் அனைவரும் மீம் மெட்டீரியல் ஆகியிருக்கிறார்கள். அனைவரும் BIGG BOSS பற்றி கருத்து கூறி வரும் நிலையில் நடிகை KASTHURI BIGG BOSS பற்றி என்ன நினைக்கிறார் என தெரிந்து கொள்ள அவரை தொடர்பு கொண்டோம். கடந்த 6 மாசமாவே BIGG BOSS நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் அமெரிக்காவில இருக்கும்போதே பல முறை எனக்கு அழைப்பு வந்துச்சு. நான் பிள்ளை குட்டிக்காரி, வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். BIGG BOSS நிகழ்ச்சி பங்கேற்பாளர்கள்ல OVIYA வையும் கணேஷ் வெங்கட்ராமையும் தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. என்னுடைய ஓட்டும் OVIYA வுக்கு தான். BIGG BOSS நிகழ்ச்சியில தமிழ்தாய் வாழ்த்து பாடலை அவமதிக்கலாமா அப்படின்னு பல பேர் கொந்தளிச்சாங்க. நான் அமெரிக்காவில இருந்து சென்னை வந்ததுக்கு காரணமே என் பையன் தமிழ் கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக தான். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்த பாட முயற்சி செஞ்சதையே நான் பெருமையா தான் பாக்குறேன். தேசிய கீதத்தை இப்படித்தான் பாடணும் அப்படின்னு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அதனாலதான் பல பேர் தேசிய கீதத்தை ஒழுங்கா பாட முடியாம இருக்காங்க என இயல்பாக பேசி முடித்தார் KASTHURI. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.